வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. தங்கம், வெள்ளி ஆபரணங்கள் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த சேர்க்கைங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அதுக்காக மக்கள் இன்னைக்கு வந்து கல்யாணத்துக்காக இருக்கட்டும், ஃபங்க்ஷனுக்காக இருக்கட்டும், ஏதோ ரூபத்தில் வந்து பார்த்திங்கன்னா தங்கம் ஒரு அங்கமாகவே இருக்குது நம்ம வாழ்க்கையில். தங்கம் சேர்க்கறது அவங்களுடைய சந்ததிக்காகவும் பெண்களுக்காகவும் எப்படி யாருக்காவது வந்து பார்த்திங்கனாக்கா நம்மளுடைய விசேஷ காலங்களில் போட்டுக்கிறதுக்கும் வாங்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ இது பெருக வேண்டும் அப்படிங்கிறதுக்கான ஒரு சூப்பரான ஒரு டைம் சித்தர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ அந்த டைமில் நம்ம அந்த கோல்டை வாங்கி அந்த நேரத்துலேயே அப்பயே போடணும் அப்படிங்கிறது விதிமுறையாக இருக்கிறது. ஸோ அப்போ சொர்ண தேவதைகள் நம்மளுடைய ஆசீர்வாதம் எப்போ கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா அந்த டேட், அந்த டைம், அதுக்கான சுட்சமம் நேரம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்றைக்குமே எந்த ஒரு மருத்துவமாக இருக்கட்டும், மகத்துவமாக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் சூட்சம நேரம் அப்படின்னு சொல்லுவாங்க. சித்தர்கள் கண்பட்டால், மூலிகையின் கைப்பட்டால், நம்மளுடைய முன்னோர்களின் வந்து வாய்ப்பட்டால், மீன்ஸ் வாய் முகூர்த்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ கைப்பட்டால், இப்படி எல்லாமே ஆசீர்வாதங்களுக்குள்ள வரும். பஞ்சாஸ்திரம் பஞ்சமுகமாக 9 திரியாக தெரிந்தால் 8 திசையும் நமக்கு வசமாகும். அப்போ அதில் பார்த்தீங்கன்னாக்கா ஸ்வர்ண ஆக்ராசனம், இந்த ஸ்வர்ண தேவதை, ஸ்வர்ண ஆக்ராசனம், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்லாத்துக்கும் இந்த லக்குங்கிற ஒரு வார்த்தையில முடிஞ்சிடும். இன்னொன்று பார்த்தீங்கன்னாக்கா ஆல்மைட்டி அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு தேவதைகள் நமக்கு உதவி செஞ்சாங்கன்னாக்கா நம்முடைய வாழ்க்கையின் தரமே மாறிவிடும். தரமான வாழ்க்கை அப்படின்னு சொன்னாங்கன்னாக்கா இன்பம் துன்பம் இது எல்லாத்துக்குமே இருக்கும். அதை பேலன்ஸ் பண்ணி எப்பெல்லாம் துன்பம் வருதோ அதை இன்பத்திற்கும், எப்பெல்லாம் பள்ளம் வருதோ அதை தூக்கி வர்றதுக்கும், எப்பெல்லாம் ஷேடோ இருக்குதோ அதை நகர்த்தி விட்டு வெளிச்சத்துக்கும், எப்பெல்லாம் நம்ம தாண்டி குதிக்கும் போது ஒரு பவுன்சராக இருக்குதோ, இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா லக்குன்னு சொல்லுவாங்க. இவ்வளோ பெரிய விஷயம் நடக்கும்ப்பா, அவனுக்கு லக்குப்பா தப்பிச்சிட்டான், பா லக்குப்பா அவனுக்கு வேலை கிடைச்சிருச்சு, பா லக்குப்பா அவனுக்கு நல்ல ஒரு வாழ்க்கை கிடைச்சிச்சு. இந்த லக்கு அப்படின்ற ஒரு வார்த்தையை எங்கே கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்கா இந்த எக்ஸ்ட்ரீம் பவர் பாயிண்ட் திரிந்த நேரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ 3 லோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. வெள்ளி, தங்கம், தாதுக்கள், இந்த மாதிரி இரும்பு எல்லாமே ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஃப்ரீக்வன்சி உண்டு. தங்கத்துக்கான ஃப்ரீக்வன்சி டைம் இது என்ன சொல்லியிருக்காங்கன்னா இதுதான் அற்புதமான நேரம். அஷ்டமி தினத்தில், அதாவது நல்லா கேட்டுக்கோங்க, அஷ்டமி தினத்தில் யமகண்ட நேரத்தில், அதாவது அஷ்டமி நாள் இருக்கு இல்லையா, அஷ்டமி வருது இல்லையா, அன்னைக்கு யமகண்ட நேரம் வருது பார்த்தீங்களா, அன்னைக்கு அந்த நேரத்தில் கோல்டு வாங்கி அப்பயே போட சொல்கிறாங்க. காதுலையோ நெக்லஸோ ஏதோ எது பண்ணாலும் அது அதுக்கப்புறம் பெருக ஆரம்பிக்கும். தங்கம் பெருகுவதற்கு அப்படின்னு ஓலைச்சுவடியில் அற்புதமான ஒரு விஷயத்தை கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லா வகையான ஒரு பொருளுக்கும், எல்லா வகையான தாதுக்களுக்கும், எல்லா வகையான உலோகங்களுக்கும் ஒரு ஃப்ரீக்வன்சி உண்டு. ஸோ அப்போது நம்ம அஷ்டமி தினத்தில் யமகண்ட நேரத்தில் நம்ம அந்த நேரத்தில் கோல்டு வாங்கி நம்ம அப்பயே போடணும், கையில் நமக்கு உடலில் போடணும். அப்போ தங்கம் சேர்ந்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற. அப்போது அஷ்டமி தினம், அஷ்டமி நேரம், அஷ்டமி நவமியில் வந்து நம்ம எதையும் பெருசாக செய்ய மாட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அஷ்ட சக்திகளும் மிகுந்த நாள், நவசக்திகளும் மிகுந்த நாள். மீ என்றால் மீ, அஷ்டம் என்றால் அஷ்டம். அப்போது அந்த மீ என்றால் மிகுந்ததுக்கான சில விஷயம். எல்லாத்துக்கும் இது பொருந்துமா, எல்லா நேரத்துக்கும் பொருந்துமா? இது பொதுவாக அழகாக ஓலைச்சுவடி சொல்லணும். அஷ்டமி தினத்தில் யமகண்ட நேரத்தில் தங்கத்தை சொன்னத்தை வாங்கி அப்பவே போட்டுக்கணும், அது பெருகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ முன்னோர்களின் வாழ்க்கை என்றைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா தப்பாகாது. முன்னோரின் வாழ்க்கையை பின்பற்றி தான் நிறைய விஷயம் எழுதி வச்சிருக்காங்க. ஸோ பொன் பொருள் சேர்க்கை, வாகன சேர்க்கை, பங்களா, இந்த மாதிரியான விஷயங்கள் பெருசாக நம்ம யோசிச்சாலும் அடிப்படை தேவைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தங்கம் தேவைப்படுகிறது. ஒரு கல்யாணத்துக்கா, விசேஷத்துக்கா, எல்லாத்துக்கும் தங்கம் தேவைப்படுது. அப்போ ஸ்வர்ண தேவதையின் அருளும் பொருளும் கண் பார்வையும் அன்பும் மிகுந்து நம்மக்கிட்ட இருந்துச்சுனாக்கா வற்றாத ஜீவநதியாக தங்கம் நம்மக்கிட்ட நிற்கும். அப்போ தங்கம் என்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்? தங்க வேண்டும், தங்கணும், வீட்டில் ஐஸ்வர்யம் தங்கணும், அதாவது எல்லா கடாட்சமும் தங்க வேண்டும். அதனால தான் அது தங்கம். தங்கும் இடமெல்லாம் தங்கம், மின்னும் இடமெல்லாம் பொன்னாரம், பொன்னாரம் இருக்கும் இடமெல்லாம் வாழ்க்கை சுபட்சம். இது எல்லாத்துக்கும் அமையுது பார்த்தீங்களா? அந்த ஃப்ரீக்குவன்சி டைமை கரெக்டாக நம்ம பிடிச்சிக்கிட்டோம்னா வாழ்க்கையில் வெற்றி தான். ஸோ நல்லா கேட்டுக்கோங்க. அஷ்டமி தினத்தில் யமகண்ட நேரத்தில் பொட்டு தங்கமாவது வாங்கி கொஞ்சோண்டு போடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ தங்கத்தை வாங்கி உடலே நம்ம உடலில் மின்ன தொடங்கிவிடும் வாழ்க்கை. இதுதான் வந்து பவுன் சேர்றதுக்கு, தங்கம் சேர்வதற்கு சுவர்ணலட்சுமி, அஷ்டலட்சுமி எல்லாம் சேர்ந்து கொடுத்தக்கூட ஒரு ஃப்ரீக்குவன்சி டைம் அந்த நேரம். ஸோ இதை நம்ம பயன்படுத்திக்கிட்டோம்னா செஞ்சு பாருங்க. இது கை கண்ட ஒரு உண்மை. இந்த நேரம் பொன்னான நேரம், பொண்ணுக்கான நேரம், பெண்களுக்கான நேரம். நல்ல விஷயத்தை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.